சிம்பிளாக டேஸ்ட்டாக கோதுமை மாவில் biscuit பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா முட்டை அவன் இல்லாமல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு snacks ஆக கொடுத்து விடலாம். நம்ம இதை வந்து பேக்கிங் சோடா இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கடாயிலேயே பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம் Butter எடுத்துக்கலாம். இது நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது வந்து முதல்ல லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம சுகர் போட போகிறோம். Powdered sugar வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். வனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஸோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த சுகர் எல்லாம் கரைஞ்சி ஓரளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட விஸ்க் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நல்ல க்ரீம் கலரில் வரும். ஸோ அப்படி வரும்போது தான் நமக்கு அந்த biscuit நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ எக்கு பிடிக்கும்னு சொல்கிறவங்க இந்த ஸ்டேஜில் எக் ஒயிட் இல்லைனா எக் யோக், அதாவது முட்டையோட மஞ்சள் கரு இல்லைனா வெள்ளைக்கரு வந்து தனித்தனியாக ஆட் பண்ணலாம். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து விஸ்கை வச்சு நல்லா வந்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த நல்லா வந்து க்ரீம் கலரில் வந்துருச்சு. ஸோ இது வந்து நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டரில் கூட பண்ணலாம் இருந்துச்சுன்னா. இப்போ சைடில் இருக்கிறதில் எடுத்து விட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவு வந்து போடுவோம். கோதுமை மாவு அப்படிங்கும்போது 3/4 கப் போடலாம். நீங்கள் சலிச்சும் போடலாம், இல்லை அப்படின்னா அப்படியும் போடலாம். பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப முக்கியமானது, cookies வந்து நம்ம செய்யும்போது நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, பிடிச்சி பிடிச்சி தான் பிசையணும். தேவைப்பட்டால் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓவராக பிசைஞ்சிங்க அப்படின்னா இதில் வந்து க்ளூட்டன் டெவலப் ஆகும். அப்போது நமக்கு வந்து cookies வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாவெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரணும், அவ்வளோதான். ஸோ கையில் ஒட்டாமல் இருக்கணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப கிராக்கெல்லாம் வராது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு Butter நெய் போடுறீங்களோ அந்தளவுக்கு cookies வந்து பர்ஃபெக்டாக சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்ம இதை எடுத்துகிட்டு ஷேப் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஷேப் தான், ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், bakery யில் இருக்கிற மாதிரியே. ஸோ இது மாதிரி ஒரு மோல்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. இது மாதிரி வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த குக்கீஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஷேப் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் ஆயிலெல்லாம் நீங்கள் தடவணும்னு அவசியமே இல்லை. ஜென்டிலாக மட்டும் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அந்த டிசைன் அப்படியே அதில் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபோர்க்கில் கூட நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு நான் Butter தடவி இருக்கேன் பிளேட்டில். நீங்கள் எந்த பிளேட் வேணாலும் எடுத்துக்கலாம், அலுமினியம், நான்ஸ்டிக் எதில் வேணாலும் நீங்கள் நீங்கள் Butter தடவிட்டு cookies வச்சிடலாம். நான் வந்து கடாயில் வந்து பேக் பண்ண போகிறேன். 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா 25 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓடிஜி அவன் அப்படிங்கும்போது 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா 180 டிகிரியில் 25 மினிட் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துருங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் food ஸ்டார் என்ற வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ்.